Kungumam TV ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இமயமலையின் மடியில் அமைந்துள்ள நேபாளம் ஆன்மீகமும் இயற்கையும் சங்கமிக்கும் ஒரு புனித பூமி. பல நூற்றாண்டுகள் பழமையான வரலாற்றையும் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலையையும் கொண்ட நேபாளத்தின் 5 முக்கிய ஆலயங்களைப் பற்றி இந்த வீடியோவில் விரிவாகக் காண்போம். 1. பசுபதிநாத் கோவில், காத்மாண்டு. நமது ஆன்மீகப் பயணத்தின் முதல் தலம் நேபாளத்தின் தலைநகர் காத்மாண்டுவில் உள்ள உலகப் புகழ் பெற்ற பசுபதிநாத் கோவில். பாக்மதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகப் பழமையான கோவில்களில் ஒன்றாகும். யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள இக்கோவில் 12 ஜோதிர்லிங்கங்களுக்கு தலை போன்றது என்று கருதப்படுகிறது. பகோடா பாணியில் அமைந்த இதன் தங்கக் கூரையும் வெள்ளிக் கதவுகளும் இதன் அழகை கூட்டுகின்றன. இங்குள்ள 4 முகங்களைக் கொண்ட லிங்கம் மிகவும் விசேஷமானது. இந்தியாவிலிருந்து காசிக்குச் செல்பவர்கள் பசுபதிநாத்தையும் தரிசித்தால்தான் முழுமையான பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். 2. ஜாங்கு நாராயண் கோயில், பக்தபூர். அடுத்து நாம் காண்பது நேபாளத்தின் மிகப் பழமையான வைணவத் தலம் என்று போற்றப்படும் ஜாங்கு நாராயணன் கோவில். இது கிபி 4ஆம் நூற்றாண்டில் லிச்சாவி மன்னர்களால் கட்டப்பட்டது. ஒரு சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ள இக்கோவிலில் திருமால் ஜாங்கு நாராயணராக அருள்பாலிக்கிறார். இங்குள்ள கல்வெட்டுகள் நேபாள வரலாற்றின் மிக முக்கியமான சான்றுகளாகும். குறிப்பாக கருடன் மீது அமர்ந்திருக்கும் விஷ்ணுவின் சிற்பம் மிக நுணுக்கமாகச் செதுக்கப்பட்டுள்ளது. நேபாள நாட்டின் 10 ரூபாய் பணத்தாளிலேயே இக்கோவிலின் சிற்பம் இடம்பெற்றிருப்பது இதன் பெருமைக்கு ஒரு சான்றாகும். 3. புதநீலகண்டா கோவில், காத்மாண்டு அருகில். அமைதியையும் ஆன்மீகத்தையும் ஒரு சேர வழங்கும் தலம்தான் புதநீலகண்டா. இங்கு ஒரே கருங்கல்லாலான 5 மீட்டர் நீளமுள்ள பிரம்மாண்டமான விஷ்ணு சிலை ஆதிசேஷன் மீது சயனித்த நிலையில் ஒரு நீர்க்குளத்தின் நடுவே மிதப்பது போன்ற காட்சியை அளிக்கிறது. இதனை மிதக்கும் விஷ்ணு என்றும் அழைக்கின்றனர். 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த இச்சிற்பம் எப்படி தண்ணீரில் மிதக்கிறது என்பது இன்றும் ஒரு வியக்கத்தக்க விஷயமாகவே உள்ளது. அமைதியான சிவபுரிமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள இத்தலம் மன அமைதி தேடும் பக்தர்களுக்கு ஒரு சொர்க்கமாகும். 4. முக்திநாத் கோவில், முஸ்டாங்.
இமயமலையின் மடியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3710 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள முக்திநாத் கோவில் இந்துக்கள் மற்றும் பௌத்தர்கள் இருவருக்கும் பொதுவான புனிதத் தலமாகும். இந்துக்களின் 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. இங்குள்ள 108 கோமுகி பசுமுகம் வடிவ நீரூற்றுகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமங்கை ஆழ்வார் மற்றும் பெரியாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் இது. குளிரையும் சவாலான பயணத்தையும் தாண்டி இங்கு வரும் பக்தர்கள் இயற்கையோடு கலந்த இறைவனின் தரிசனத்தால் மெய்மறந்து போகின்றனர். 5. Manakamana கோவில், கோர்கா. நமது பயணத்தின் இறுதி நிறுத்தம் வேண்டுதல்களை நிறைவேற்றும் மனகாமனா கோவில். மன் என்றால் மனம், காமனா என்றால் விருப்பம். பகவதி தேவியின் அவதாரமான இங்குள்ள அம்மனை தரிசித்தால் மனதின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. 1300 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இக்கோவிலுக்குச் செல்ல கேபிள் கார் வசதியுள்ளது. மலை உச்சியிலிருந்து இமயமலைத் தொடர்களையும் திரிசூலி ஆற்றின் அழகையும் ரசித்தபடி செல்வது ஒரு சிலிர்ப்பான அனுபவமாகும். நேபாள மக்களின் குலதெய்வமாக இந்த அம்மன் போற்றப்படுகிறார். இயற்கை எழில் கொஞ்சும் மலைகளுக்கு இடையே அமைந்துள்ள இந்த ஆலயங்கள் மனித மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் தருகின்றன. Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கமும்.